ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு ரிஷப லக்ன அன்பர்களுக்கு சூரியன் சஞ்சரிக்கக்கூடியது, சூரியன் பயணிக்கக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு நாட்களுக்கான பலன். அதாவது செப்டம்பர் பதிமூணு முதல் இருபத்தி ஏழு வரை சூரியனுடைய சொந்த நட்சத்திரமான உத்தர நட்சத்திரத்தில் சூரியன் பயணிப்பார். அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழுலேருந்து அக்டோபர் பத்து வரைக்கும் அஸ்த நட்சத்திரத்தில் பயணிப்பார். அந்த அஸ்த நட்சத்திரத்தில் கேது ஏற்கனவே பயணிச்சிட்டு இருக்கிறனால சூரியன் கேது சேர்க்கையினுடைய பலன் அந்த ஒரே நட்சத்திரத்தில் இருக்கும்போது நமக்கு கிடைக்கும். அப்போ அது வந்து கேதுவோட சேர்க்கும்போது நெகட்டிவாக இருக்கும். சூரியன் சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது பாசிட்டிவாக இருக்கும். இந்த ரெண்டு பிரிவை பிரித்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய செய்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து கொள்வது நலம். இப்போ ரிஷப லக்னத்திற்கு சூரியனுடைய நட்சத்திரம் என்பது நம்ம லக்னத்திலேயே கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது. ஐந்தாம் இடமான சிம்மத்தில் உத்தரம் இருக்குது. நாலாம் இடமான சிம்மத்தில் ஒரு பாதம், ஐந்தாம் இடமான கன்னியில் மிச்சம் மூணு பாதம் இருக்குது. இது மாதிரி ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படின்ற கனெக்டிவிட்டி இருக்குது. அதாவது ரிஷபம், கன்னி, மகரம். அப்போ அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு சந்தோஷமாக நம்முடைய செயல் திட்டங்களை நிறைவேற்றுவது, மகிழ்ச்சியோடு இருப்பதுன்னு அர்த்தம். ஆனால் அதே நேரத்தில் சூரியனுடைய சொந்த வீடுங்கிறது நாலாம் இடம், நம்ம லக்னத்துக்கு நாலாம் வீடு. இந்த நாலாம் வீடு என்பது என்ன? தாயாரை குறிப்பது, ஒரு வீடு வாங்குறதை குறிக்கிறது, நம்மளுடைய சொந்த ஊர் சொந்த வீட்டை குறிக்கிறது, மனையை குறிக்கிறது, வாகனத்தை குறிக்கிறது. இதெல்லாம் நாலாம் இடம். சொந்த பந்தம், வட்டாரங்கள், பந்துக்கள் அப்படிங்கிறது நாலாம் இடம். ஏதாவது டொமஸ்டிக் வேலைகள் செய்கிறது, அதாவது உற்பத்தி சார்ந்த தொழில்கள் வந்து வீட்டு லெவலில் கூட செய்வோம் நம்ம, குடிசை தொழில் மாதிரி. அந்த மாதிரி உற்பத்தி சார் தொழில்கள் கூட நாலாம் இடம். அரசு வகை வேலை பார்க்குறதும் நாலாம், அந்த சூரியனுடைய அம்சம். அப்போ இத்தனை விஷயத்தில் அந்த சூரியனுடைய பலம் நமக்கு சாதகமாக இருக்கிறது. அப்பா வர்க்கம் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு சாதகமாக வந்துடும். தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சாதகமாக இருக்கும். வீடு கட்டுறதுலேருந்து, வீடு வாங்குறதுலேருந்து, வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷனுக்கு அல்லது பொருட்கள் வாங்குறதுலேருந்து எல்லாத்துக்கும் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் தொழில் சார்ந்த நன்மைகளையும் கொடுக்கும், பண வரவையும் கொடுக்கும், வளர்ச்சியையும் கொடுக்கும்.
அப்போ இந்த அளவுக்கு சூரியனுடைய பலம் என்பது நமக்கு இந்த பதிமூணாம் தேதியிலிருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த பதினாலு நாட்கள் வந்து நமக்கு மிக மிக சாதகமாக செயல்படும். ஏனென்றால் கன்னிராசிக்கு இப்போ பதினேழாம் தேதி மாறினா கூட அவர் அந்த உத்திர நட்சத்திரத்தினுடைய ரெண்டு மூணு நாலு பாதங்களை அவர் கம்ப்ளீட் பண்ணுவார். அதனால் அதன் மொத்தமாக அது எல்லாமே ஒரே பலனை தரும். பதிமூணாம் தேதியிலிருந்து இந்த நாலு நாளும் மற்றபடி அந்த பதினோரு ஒம்பது பத்து நாளும் அது சேர்ந்து தான் பலன் தரும், ஒரே மாதிரி தரும். அதே போல் நமக்கு இந்த கேதுவோட சேரக்கூடிய இருபத்தேழாம் தேதிக்கு பிறகு நமக்கு அடுத்த மாதம் அக்டோபர் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் அந்த பதிமூன்றரை நாட்கள் என்ன பண்ணோம்னா கேதுவனுடைய கெடுபலன்களை சூரியன் வாங்குகிறது. அப்போ கேதுவினால் சூரியன் டிஸ்டர்ப் ஆகுறாரு. நமக்கு அது ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடத்துல நமக்கு என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னா, நம்ம இஷ்டப்படுறது, நம்ம ஒரு திட்டம் போட்டு ஒரு விருப்பங்களை நிறைவேற்றிக்கலான்னு நினைக்கிறது, அல்லது கலைகளில் ஈடுபடுறது, படிப்பு காரியங்களில் ஈடுபடுறது, ஒரு கோர்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு, அது எல்லா கலைகள் சார்ந்த விஷயத்திலையும் ஆத்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது. ஆத்மஸ்தானம்னா உள்மனது, ஆழ்மனது. அதில் கேது இருந்தாலே கொஞ்சம் குழப்பம்தான். அதில் சூரியன் ஆத்ம காரகன், அவரும் போய் சேரும் பொழுது அங்கே வந்து குழப்பங்கள் அதிகமாகிறது. ஒரு சிலருக்கு ரிலேஷன் வைஸ் வரும். அஞ்சாம் இடத்துல குழந்தை இருக்குது, இப்போ நீ திருமணமே ஆகலை, நமக்கு வந்து ஒரு என்ன மாதிரியான பலன்களை செய்யும்னா, இப்போ நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா படிப்பு சார்ந்த பிரச்சனைகளில் அங்கே குழப்பத்தை கொடுக்கும். இல்லை நமக்கு ஆசை, பாசம், நேசம், ஒருத்தரை விரும்புறது, இதெல்லாமே ஐந்தாம் இடம் தான். ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸு, என்டர்டெயின்மெண்ட்டு, மகிழ்ச்சி, இது எல்லாமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு போடுற திட்டங்கள் எல்லாமே ஐந்தாம் இடம் தான். அப்போ அந்த இடத்துல குழப்பம் உண்டாகும் போது நம்ம அதை வந்து அந்த அந்த காலகட்டத்தை அவாய்ட் பண்ணிடணும். அந்த பதிமூணு நாட்கள் நமக்கு இந்த பிரச்சனையிலேயே ஈடுபடாமல் இருந்துட்டா அந்த சூரியன் கேது பெருசாக பாதிச்சிடாது. அந்த நேரத்தில் நம்ம இந்த பிளான் எல்லாம் போடும்போது இந்த கேதுனுடைய சேர்க்கையினால திடீர் தடைகள், திடீர் குழப்பங்கள், நெகட்டிவாக அது வேலை செய்கிறது. அதனால் நம்ம வந்து மனவிரக்தி ஆகிறது.
அதில் வந்து அதிருப்தி அடையிறது, உறவுகளில் வந்து பாதிக்கிறது, குழந்தைகளினுடைய சுபாவங்கள்னால நம்ம மனசு பாதிக்கப்படுறது, குழந்தைகளுடைய ஒரு சேர்க்கைகள், அதாவது ஃப்ரெண்ட்ஷிப்பு, அந்த வகையில் அவங்களுடைய மனநிலை நமக்கு பாதிப்பை கொடுக்கறது. ஸோ இப்படியெல்லாம் இந்த சூரியன் கேதுனுடைய வேலை செய்யும். இப்போ கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கோம், அல்லது கவர்மெண்ட் சார்ந்த வேலைகளை எடுத்து செய்கிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லையும் அது வந்து கேதுனுடைய டிஸ்டர்பன்ஸு நம்மளை ஏதோ ஒரு வகையில் தடையோ குழப்பமோ அல்லது ஒரு அதிருப்தியோ ஒரு தோல்வியோ ஒரு கஷ்ட நஷ்டத்தையோ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம உபநட்சத்திரத்தை கண்டுபிடிக்கணும். பன்னிரெண்டு பாவ உபநட்சத்திரங்கள் என்னன்னு தெரியணும். அதில் வந்து இந்த சூரியனோ கேதுவோ எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ வந்திருந்தால் நிச்சயமாக இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படி வராத பட்சத்தில் எந்த பாவத்துக்கு சூரியன் வருகிறார், எந்த பாவத்துக்கு கேது வருகிறாரோ அந்த பாவ சம்பந்தப்பட்ட செயல்களின் மூலம் நமக்கு அதிருப்தியை கொடுப்பார். இது மாதிரி இப்போ ஒரே பலனை நம்ம அத்தனை பேரும் ரிஷபலக்னக்காரர்களும் எதிர்பார்க்கறதுல பிரயோஜனம் இல்லை. இது எல்லாமே ஜோதிடம் என்பது நாம் முதல்ல வந்து விளங்கி கொள்றது தான். பன்னெண்டு பாவங்கள்னா என்ன, இந்த பன்னெண்டு பாவங்களில் எத்தனை விதமான செய செயல்வுகள் இருக்குது, நிகழ்வுகள் இருக்குது, காரகங்கள் இருக்குது. அந்த காரகங்களை உணர்ந்து கொள்வது தான் ஜோதிடம். நமக்கு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தின்படி நம்மளுடைய வயது பருவத்தின்படி என்ன திசாபுத்தி நடக்கிறதோ அது எந்த பாவ தொடர்புல இந்த உபநட்சத்திர ரீதியில தொடர்பு கொள்ளுகிறதோ அதன் பல பலன்களைத்தான் செய்யும். அப்போ அதில் நாம் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு அது நம்ம ஜனஜாதத்தின்படியும் இதை வந்து டேலி பண்ணி பார்க்கும்போது எதன் ரீதியாக இந்த சூரியன் கேது நமக்கு இடைஞ்சல் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவின் மூலம் சூரியன் வந்து நமக்கு அதிருப்தி கொடுப்பாரு, அது நமக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து அந்த அதிருப்தியை தர்றாருங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இது ஜென்ரல். அது பர்டிகுலராக நமக்கு இந்த நிகழ்வுகளைத்தான் நடத்துவாருங்கிறது நம்ம ஜனன ஜாதகத்தில் இந்த உபநட்சத்திர கால்குலேஷன் போட்டு எடுத்தோம்னா கரெக்டாக தெரியும். எப்படி இருந்த போதும் அந்த முதல் பகுதியில் உங்களுக்கு ஒரு பொருளாதார முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், ஒரு இடம் சார்ந்த வாகனம் சார்ந்த பொருளாதார சார்ந்த மேன்மைகள் நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.